Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நீங்க இறைவனுடைய அருளால எல்லாருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். நமது எந்த வீடியோவும் நீங்க மிஸ் மிஸ் பண்ணாம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாளுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சிவன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல சிறப்பை தருங்க. மேலும் இன்றைய தினம் மொகரம் பண்டிகை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுதுங்க. மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்பு இருக்குங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் அருமையான யோகமான தினமா அமைப்பெறுதுங்க. உங்கள் மூலமாக உங்களது வாழ்க்கை துணைக்கு அளப்பரிய நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு கிடைக்கும் மகிழ்ச்சிகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை குடும்பத்தில் நிலவுங்க. பண வரவுகள் இன்றைய தினம் மிக மிக அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதன் மூலமாக சில மனதிற்கு பிடித்த அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ப நல்ல சொத்துக்கள் இப்போது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதற்கான முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை அறிஞ்சு நீங்கள் பூர்த்தி செய்து வைக்கிறது மூலமா நீங்கள் பிரபலமாகுவீங்க. குடும்பத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களது குடும்பத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக பெற முடியும். இன்னைக்கு கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிறது மாதிரி நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுடன் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிடுறது, அவர்களுடைய இதமான அணைப்பு, தழுவல், அப்பாவித்தனமான புன்னகை ஆகியவை உங்களது கவலைகளை போக்க ஒரு மருந்தாக அமையுங்க. எனவே இன்றைய உங்கள் ப்ரெஷரை குறைக்க உங்கள் குழந்தைகள் மூலமாக நீங்க விளையாடுவதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்னைக்கு முக்கியமா உங்ககிட்ட வீட்டுக்கு வந்து யாராவது கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கடுமையா நடந்துக்காம கொஞ்சம் தன்மையோட நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான நல்ல நாள் அமையுங்க.
உங்களுடைய நடத்தை காரணமாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்செட் ஆகாம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி உங்க நடத்தை காரணமாக குடும்ப உறுப்பினர்களுக்குள் பிளவு ஏற்பட்டால் கண்டிப்பாக அதிகமான இடைவெளிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை ஒரு வசந்த காலமான வாழ்க்கையாக அமையுங்க. இன்றைய தினம் இனிமையான மலர் போன்ற தென்றல் வீசக்கூடிய ஒரு அருமையான தினமாக உங்க காதல் வாழ்க்கை அமையும். மனதில் பட்டாம்பூச்சி பறக்கும் ஒரு இதமான சூழ்நிலை உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த இன்றைய தினம் அமையப்பெறுங்க. இன்றைக்கு ரொமான்ஸ் உணர்வு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா சிறந்த அனுபவசாலிகளை கேட்டு அவர்களுடன் ஆலோசனை செய்து நீங்கள் புதியவற்றை கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. பயணங்கள் செய்வதன் மூலமாக அவரவர் தொழிலில் அவரவர் துறையில் நல்ல பலன்களை பெற அது உதவிகரமாக இருக்கும். எனவே பயணங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கல்விக்கான முயற்சிகள் மாணவர்கள் மேற்கொள்ளலாம். அதனால் நல்ல ஒரு விழிப்புணர்வான நிலையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். திருமணமானவர்கள் ஒன்றாக இணைந்து வாழ்ந்தக்கூடிய ஒரு ரொமான்டிக்கான உணர்வு கண்டிப்பாக இன்றைய தினம் இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் எந்த விதமான விஷயத்திலும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஆலோசனை செய்து உங்களது எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை உருவாக்குவது நல்ல பலன்களை தருங்க. உங்களது வாழ்க்கை துணைக்கு உங்கள் மூலமாக அதிகமான நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஒரு ரொமான்டிக்கான நாளாக அதன் மூலமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நமது வீடியோவை தினசரி நீங்க மிஸ் செய்யாமல் பார்க்க அது உதவிகரமாக இருக்குங்க. ஸோ நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்றுங்க. லக்கி நம்பர் இன்னைக்கு ஒன்னாம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லைட் எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் என்ன வேணாலும் முடிவெடுக்கலாங்க. இன்னைக்கு நல்ல முயற்சிகள் செய்யலாம். வியாபாரத்திற்காக தொழிலுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு வீண் போகாதுங்க. இன்னைக்கு இன்சூரன்ஸ் தொடர்பான சில துறைகளில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்டர்நெட் தொடர்பான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அமோகமான ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான நாளாக இணையம் சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. எனவே இணையம் சார்ந்த தொழிலாளர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உயர்வுகள் காணப்படக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதிக லாபத்தை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினம் இன்னைக்கு அமைப்பெறும். எனவே பண வரவுகள் வருமானங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மனி மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தனலாபமும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைகிறதுனால பூர்வீக சொத்துக்களை வாங்குவதோ விற்கதோ இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் இணையம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான நல்ல சான்ஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. எல்லா விதமான முயற்சிகளும் இன்னைக்கு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னென்ன அப்படின்றத நீங்க அடையாளம் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையறதுனால உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கான நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இன்னைக்கு கிடைக்கும். எதிர்ப்புகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நீக்கிறதுக்கான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்குதுங்க. அதை பயன்படுத்திக்கங்க.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிற விஷயத்தை நீங்க லைக் பண்றது மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உண்மையிலேயே நீங்க லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா மட்டும்தான் எங்களுக்கு அது தெரியுங்க. ஸோ லைக் பண்ணிக்கோங்க. உங்க உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கமெண்ட் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். நல்லதோ கெட்டதோ உங்க கருத்துக்களை தெரிவிச்சிங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியாக இருக்குங்க. மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி கேட்க முடியுங்க. நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நமது Thulam Today rasi palan சேனலை இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Have a wonderful day.